நான் நாகராசா வர்ணகுலசிங்கம். இன்றைக்கு எங்கள் இந்த கடற்தொழில் நிலைமைகளை பற்றி யாராவது அக்கறையும் இல்லை, அதை பற்றி எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இன்றைக்கு திரும்பியும் கடலில் வந்து ஒவ்வொரு ப போட்டுக்காரன் வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது லைட்டுகளை விட்டு கடலில் கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. இதை பிடிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. ஆனால் முல்லைத்தீவில் வந்து
විශ්වාසනීය සහනය.
சுருக்கு வேலையோ அல்லது லைட்டு போட்டு மீன் பிடிக்கிறார்கள் எல்லாரையும் பிடிச்சு கொண்டே உண்மையாக கோர்ட்ஸில் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. லைட் போட்டு மீன் பிடிச்ச ஆட்களை கொண்டே கோர்ட்ஸில் ஒப்படைக்கிற படகு இயந்திரம் ஆட்கள் எல்லாரும் ஒப்படைக்கப்பட்டு இன்றைக்கு அதுக்கு வழக்கு நடந்து கொண்டிருக்கு. அந்த நடவடிக்கை ஏன் யாழ் மாவட்டத்தில் இல்லைன்னு எங்களுக்கு தெரியல. இரண்டால் இங்கே ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒவ்வொரு சட்டம், ஒவ்வொரு ஏரியாவுக்கு இரண்டு சொன்னால் வடக்கு கிழக்குக்கு ஒரு சட்டம், அங்கால தென்னிலங்கைக்கு ஒரு சட்டம், அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு ஒவ்வொரு சட்டங்களை இந்த அரசாங்கம் வச்சிருக்குது போடாக்கு. இதுதான் இந்த மாற்று திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம். இன்றைக்கு எங்கள் கடலில் பார்த்தால் திருவிழா மாதிரி லைட் கட்டுறாங்க, விலை வழியை லைட்டை கட்டி தொழில் செய்து இந்த கடலை நாசமாகி கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு இதை பிடிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை, இதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. கடல்ல இதால கேவலம் நடந்து இருக்குது. போத்து இன்றைக்கு கடல்ல பாருங்க, கடற்கரை வரம் வந்து பாருங்க, எவ்வளவு போத்துகள் சொப்பி மேய்க்கல் சும்மா நீளத்துக்கு கிடக்கும். இந்த கடல் எப்படி இருக்கும்? இதெல்லாம் கடல்ல இடத்து அழுகிறா இந்த மீனுக்கு எப்படி இருக்கும்? மீன் என்ன மாதிரி போகும்? இதனை பற்றி எவன் சிந்திக்கிறான், எவன் யோசிக்கிறான்? பதவி பதவி மேகம் பிடிச்சு பதவி ஆசை பிடிச்சு திரிகிறான். இன்றைக்கு அவனை அவன் யாரோ சொல்றான், இவங்களுக்கு எப்படி தமிழீழம் கிடைக்கிறது, தமிழீழம் கொடுத்தா இவங்களை அடிபட்டு சாவாங்கன்னு சொல்லி. அது உண்மைதான். தமிழீழம் என்று பார்த்தா இப்பவே அடிபட்டு சாவிய. வடக்கு மாகாண சபை முதலமைச்சருக்கு பிரச்சனை, இந்தியாவில் உள்ளூராட்சியில வந்து நகர சபையோ பிரதேச சபையோ அமைக்கிறதுக்கு அதுக்கு பிரச்சனை, அதுக்கு முரண்பாடு, அதுக்கு சண்டை. இதை விட கேவலம் உங்களுக்கு தெரியலையோ? உங்களுக்கு கேவலமா தெரியலையோ? இல்லை நான் கேட்கிறேன், உங்களுக்கு வெக்கமான சூடு சூடு ஏதாவது இருக்கும். இனிமே தன்னும் ஒன்று சேர்ந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து வடக்கு கிழக்கு எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒன்றா நின்று கொண்டு ஒரு ஆட்சி அமைச்சு எங்களை மக்கள் இந்த பிரச்சனையை தீர்க்கணும் என்ற ஏதாவது ஏதாவது முடிவில்லை, ஒன்றுமே இல்லை. புறகு அடிபட்டு கொண்டு இருக்கிறீர்கள். அவர் ரெண்டு பேரை கூட்டி சேர்றது, அப்புறம் இஞ்சால கூட்டி சேர்றது, அவர் ஒரு பக்கம் இவர் ஒரு பக்கம், இங்கே ஏழு மட்டும் ஆட்சி அமைச்சு பேரன் இவர் சொல்றது, இதுதான் நடக்குது. இன்றைய வரையும் இன்னும் ஆட்சி அமைக்க முடியல. ஒரு உள்ளூராட்சி சபை ஒரு நகர சபையில ஒரு தராலையும் ஆட்சி அமைக்க முடியல. கேடு கட்ட நீங்கள் கேடு கட்ட அரசியல்வாதிகள். இன்றைக்கு அவன் நூற்றி எண்பத்தொரு சீட் எடுத்தான் எடுத்தான் ஏதோ அவன் உண்மை போனஸ்லேயே அதிலே விலையெல்லாம் பொறுக்கி எடுத்து போட்டு இன்றைக்கு என்பிபி அரசாங்கம் மார்பு தட்டுது, மக்கள் தங்களோட நிற்குதுன்னு சொல்லி. இதுகளை பார்த்து உங்களுக்கு ஒரு கொஞ்சம் தானே சூடு சுரண வார இல்லையோ? ஆ நீங்களெல்லாம் எங்க என்னத்தை செய்து என்னத்தை என்னத்தை கோயில நீங்களெல்லாம் அரசாங்கம் தான் அரசியல்வாதிகளாக இருக்கிறது தான் எங்களுக்கு தெரியல. அர்ஜுனா சொன்ன மாதிரி ஒவ்வொரு ரோடா நான் போய் பார்ப்பேன், அதை செய்திருக்கிறியா? இன்றைக்கு கல்வித்துறையை எடுத்துக்கொண்டு கொண்டு கேட்டான், இவ்வளவு காசு ஒதுக்கி இருக்கு, இவ்வளவு தான் செலவழிச்சிருக்கிறியா? மூணு மாதத்துக்குள்ள மிச்ச காசு செலவழிப்பியா?
அதே மாதிரி ஒதுக்கப்பட்ட அது புறது அது சொல்லினா அது புறதுதானா அது பெருகுமா, வேகமா போகுமா, வேகமா அந்த வேக வேகமா அந்த இந்த எனக்கு புற வாயில வேற விதமா வருது. ஆ பாரகாச உடனடி ஆக்களை போட்டு அரசாங்கத்தில் உடனே உடனே நடவடிக்கை உடனே அவன் அது செய்யணுமா, அப்புறம் ஒரு கூட்டம் ஒன்று போடணுமா, அப்புறம் ஒரு தீர்மானம் ஒன்று எடுக்கணுமா, என்ன ஐயா நாட்டுல நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல. ஆ கதைக்கிறது முழுக்க பொய்யும் புராணம் புழுகும். தயவு செய்து இனிமேல் எங்கட மக்களை பிரச்சனை, எங்கட கடலை எங்கட கடல் வளத்தை அழிய விடாமல் தயவு செய்து இந்த உள்ளூர் இழுவப்பட நிறுத்தி உடனடியாக அதில் தடை செய்யப்பட்ட தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ரெண்டாம் இலக்க சட்டத்தில் தடை செய்யப்பட்ட தொழில் எல்லாத்தையும் தடை செய்து எங்கள் இந்த கடல் வளத்தை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கை எடுக்கும். அது பாராளுமன்ற உறுப்பினர்னாலும் சரிதான், நீதிவளத்துறை என்றாலும் சரிதான், கடத்தொழில் அமைச்சர் என்றாலும் சரிதான், யார் என்றாலும் சரிதான். இந்த கடல் நாசமா போய் கொண்டிருக்குது. அதை பற்றி சிந்திக்கிறதுக்கு யாருமே இல்லை. தயவு செய்து இதுக்குரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி நான் எல்லாரையும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
හරියන්න හරිම තැනට යන්න.
L O L C Finance හරියන්න හරිම තැන.